Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் கொத்தவரை போட்டிருந்தோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவ்வளோ சின்னதாக வளர்ந்துருக்கும் போதே இங்கே பாருங்கள் பூக்கள் வந்துட்டாங்க. ஸோ கொத்தவரை வந்து நீங்கள் போடலாம். இங்கே பாருங்களேன், குட்டி செடி ஒரு அரை அடி கூட வளரலை. இது வந்து நேராக வளரும் இல்லையா கொத்தவரை, நார்மல் கொத்தவரை, அதில் தான் பூக்கள் வந்திருக்காங்க. இன்னொரு வெரைட்டி இருக்குது, அது வந்து அதில் ஒன்று தான் முளைச்சிச்சு, 3 போட்டதில் அவங்க பூ இன்னும் வரலை. பூ வர்றதுக்குள்ளே எல்லா அறிகுறியும் இருக்குது, மொட்டுக்கள் இருக்குது, பூக்கள் வரலை. இவங்க வந்து பழக்கிளை கொத்தவரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரகம். கொத்தவரையெல்லாம் நீங்கள் வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். ஒரு 4 செடி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தொடர்ந்து பொரியலுக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப சீக்கிரமாக அப்படியே அதோட ஹைட் வரைக்கும் அப்படியே காய்ச்சிக்கிட்டே போகும். அதோட ஹைட்டு முடிஞ்ச உடனே அப்படியே அது பட்டு போயிடும். நம்ம அதுக்குள்ளே விதையை எடுத்து வேறு போட ஆரம்பிச்சிடணும். பட் நம்ம அப்படியெல்லாம் நேரமே கிடையாது. நம்ம ஒரு தடவை ஒன்ஸ் போட்டோன்னா அதுக்கப்புறம் அடுத்து மொத்தமாக தான் போட முடியுது. ஒன்று முடிய போது அடுத்து உடனே இன்னொன்று போடணும் அப்படின்னு நமக்கு போட முடியறதில்ல. நீங்கள் வந்து போட முடியும் அப்படின்னாக்க முடிய போகிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு முன்னாடி இன்னொன்று வளர்த்துட்டீங்க அப்படின்னா ரெகுலராகவே வருஷம் முழுக்க உங்களுக்கு கொத்தவரை கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதில் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அரை அடி கூட வளரலை, அதுக்குள்ளே பூக்கள் வந்துட்டாங்க. ஸோ பூக்கள் வர வர அது மேலே போக போக இங்கே கீழே இருந்து காய்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ கொத்தவரை கண்டிப்பாக வைங்க, ஓகேங்களா? இது பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.